இன்னைக்கு திருத்தல யாத்திரையிலைங்க கும்பகோணத்திலிருந்து தஞ்சாவூர் வரக்கூடிய வழியில் பாருங்க பைபாஸ் ரோடு. அந்த பைபாஸ் ரோட்டு ஓரத்தில் புதுக்குடிங்கிற இடத்துல சாலையோர சமையல். இன்னைக்கு தக்காளி சாதம்ங்க. வேறுங்க வெங்காயம் மிளகாய் எல்லாம் அரிஞ்சு வச்சிருக்கிறாரு மாமன்.
வேறுங்க
ம் தேங்காய் வேறு பொடி பொடியை சில்லு சில்ல நறுக்கி வச்சிருக்கிறாரு. அது என்ன, அது தேங்காய்ங்க, அது என்னங்க மாமா சொல்லுவாங்க,
வெங்காயம் பள்ளிவாளையா பள்ளிவாளையா
பள்ளி வேலை சிக்கனுக்கு போட்ட மாதிரி தேங்காய் போடணும்னு நறுக்கி வச்சிருக்கிறாரு மாமன்.
அதில் பாதி நீ உள்ள விட்டீங்க.
அண்ணன் மேல கத்திரிக்காய் பொரியல் இல்லையேன்னு व्यசனத்தில் இருக்கிறாருங்க. அது கேஸ் கொஞ்சம் கம்மியாயிடுது.
கறிக்கு போடலாமா? போடு போடு,
என்னங்க? ஆ போடுங்க போடுங்க, தாளி போடுறாரு மாப்பிள்ளை.
களி போடு.
ஆ பாருங்க தேங்காய் ஓட்டாச்சு. கொஞ்சம் கேஸ் கம்மியாயிடுது. இன்னைக்கு புல் பண்ணாமல் வந்துட்டு இந்த தடவை கொஞ்சம் ஸ்லோவாக எரியுதுங்க அடுப்பு. பார்க்கலாம், இல்லைன்னா விறகு ஒருக்கு அடுப்பு கூட்டினா போதுங்கிறாரு அண்ணன். பாருங்க கேஸ் தீர்ந்து போச்சு. ராயங்காட்ட அண்ணன் அடுப்பு கூட்டிட்டாரு. அடாடாடா சோ
அவர் எங்க ஊட்டினாரு? கூப்பிடுறாரு. கம்மனை இருங்க மாமா, நீங்க போய் முழு
பாருங்க விறகடுப்பு கூட்டி இப்போ கத்திரிக்காய் வணக்கப்படுகிறதுங்க. கடுகு போடுறாருங்க மாப்பிள்ளை விறகடுப்பில். பொரியுதாண்ணா?
நல்லா பொரியுதுங்க.
இன்னும் சூடு ஏர்லியாட்டு இருக்குதா?
நல்லாவே காயில நல்லா பொரிஞ்சிருச்சு.
பாருங்க மாமா கருகாப்பில் போடுறாரு. சூப்பருங்க, கொட்டுங்க மாப்பிள்ளை. பார்த்து பார்த்து தண்ணி தெரிச்சிட போகுது. கருகா மாப்பிள்ளை கத்திரிக்காய் அப்படியே நீள நீளமாங்க ஜம்முன்னு அரிஞ்சு வச்சிருக்கிறாரு.
மீனாட்டம்.
வாழை மீனாட்டு இருக்குது.
ம்
ம்
நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் என்ன
வேற கேஸே தீர்ந்தாலும் சோறாக்கிறது விட மாட்டாங்க போல் இருக்குதா?
ம் ஐடியாவா அண்ணன் கொடுக்கறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ பாருங்க மாமா லாவகமாக எடுத்து அப்படி குளுக்குறாரு பாருங்க. கீழே சிந்தியர் போதுங்க மாமா. ஆ, அப்படி ஒரு குழு குளிக்க வைங்க மாமா. ரைட்,
எங்கங்க வாங்க
என்ன சிந்துதுங்க மாமா. பாருங்க கத்திரிக்காய்க்கு மாப்பிள்ளை மிளகாத்தூள் தூவுறாரு. சும்மா லேசாக போடுங்க மாப்பிள்ளை. ஆ மாமா சாப்பாடு அப்படியே கிளறி விடுறாருங்க.
தயிர் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
பக்குவமாக கிளறுங்க மாமா. அடா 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 மணக்குதுங்க மாமா.
வணக்கங்களா?
ஆ உங்கள் கையா ஊத்துக்குழி நெய்யான்னு.
ஆ
ஆ எடுத்து கத்திரிக்காய் உனக்கு கடிங்க. அடா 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 அடாடா, என்ன ருசி என்ன ருசி. அடாடா என்னது ஏதோ பத்து லிட்டர் சொல்லுங்க போடலாம்.
விரால் மீனாட்டு இருக்குதா?
ஆயிரம் மீனாட்டக்குது.
ஐர மீனாட்டு இருக்குது. பாருங்க, கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயாச்சுங்க. விறகடுப்பில். ம் சுவை அருமையாக இருக்குதுன்ட்டார் அண்ணன். உன்னை இறக்கிடலாங்க மாப்பிள்ளை. சரிங்க, உன்னை நாங்கள் சாப்பிட போகிறோம். எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.